வாங்க மிளகாய் அரைக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் கவர் தான். மல்லி, மிளகு, பெருவெங்காயம், சோம்பு, சீரகம், வெந்தயம், மஞ்சள், மஞ்சள் கட்டி மஞ்சள், சோம்பு, கட்டி மஞ்சள், பெருவெங்காயம், கட்டி பெருவெங்காயம் தூள் பண்ணி தான் போடணும். மிளகா வத்தல், சிகப்பு மிளகா, கார மிளகா, மிளகா வத்தல். இதுவே மசாலா போதும், வேறு மசாலாவே தேவையில்லை குழம்புக்கு. இது கூட சாம்பார் போடு வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகா மஞ்சத்தூள் சேர்ப்போம், பெருங்காய பொடி சேர்ப்போம், அவ்வளோதான்.
இழுத்து விடுங்க. எங்கே போனால் இப்படி.
மெத்தையில் மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். காய வைக்கலாமா? மிளகா வத்தல் வத்தல் காய வைக்கலாம். மிளகா வத்தல் காய வச்சாச்சு. பாருங்கள், அதில் உள்ள வேஸ்ட்டு காய், இதெல்லாம் வேஸ்ட்டு மிளகா, கெட்டு போன மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு மாதிரி பழுப்பு நிறமாக மாறி இருக்கும். இந்த மாதிரி மிளகாலாம் இதெல்லாம் வேஸ்ட்டு மிளகா. மல்லி போட்டாச்சு. பெருவெங்காயம் நசுக்கி போட்டாச்சு, மஞ்சள் நசுக்கி போட்டாச்சு. காய வச்சு அரைக்க வேண்டியது தான். வச்சாச்சு. சூப்பரான மிளகாய்த்தூள் ரெடி.